டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு கிரேவி ஒன்று சொல்கிறவாங்க, எப்படி செய்கிறதான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி 2 தக்காளி, இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு ஒரு 6-7, மல்லித்தழை சும்மா ஒரு கையளவு போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே 6-7 மிளகும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த கேப்பில் வந்து காளானை வந்து கட் பண்ணி நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டு காளானும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 பெரிய வெங்காயம் வந்து சாப்பரில் போட்டு நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து வச்சுக்கலாம். கூடவே பச்சை மிளகா 2, பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை எல்லாமே போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் சுருள சுருள வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டு எதுக்கு அப்படின்னா தக்காளி அதிகம் வந்து இப்போ கிரேவியில் இருந்தால் ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க. அதனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம பேஸ்ட்டு பண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் விட்டு இதோட பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கூடவே அரைச்சி சேர்த்துறோம் அப்படின்னால பச்சை வாசம் ஃபுல்லாக போகட்டும் அப்படின்னு நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா இதெல்லாமே சேர்த்து ஒரு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து காளானை சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்து கிளறி விட்டேன் நான். இது சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து அன்னைக்கு சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். சப்பாத்திக்காக தான் சைடிஷ் ரெடி பண்ணுறேன். காளான் வந்து 2 பாக்கெட் எடுத்துக்கோங்க. 2 பாக்கெட் எடுத்துருந்தீங்க அப்படின்னா தான் ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஒரு பாக்கெட் பத்தாது. மேக்ஸிமம் நான் ஒரு பாக்கெட்டில் தான் செய்வேன். அது வந்து எங்களுக்கு கொஞ்சம்தான் இருக்கும், அதனால் பத்தாது. இந்த தடவை 2 பாக்கெட்டில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பாக்கெட்டில் செஞ்சுக்கிறேன். காளான்லேருந்தே தண்ணி விடும், அதனால் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்த மாட்டேன். இந்த கிரேவியே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும், அதனால அப்படியே விட்டுட்டேன். சும்மா கிச்சனுக்கு போகிறோமா சட்டுன்னு எடுத்து செஞ்சுட்டு டக்குன்னு வெளியே வந்துடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும் டைமிங். கிரேவி இந்த அளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், கஸ்தூரி மெட்டி, கூடவே மல்லித்தழை சேர்த்து தூவி விட்டு இறக்கிடலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.